10 வருஷமாக போய்ங்களா? சரி சரி சரி. உங்கள் ஊர்?
எங்கள் ஊர் வந்து ராம்நாடு பக்கத்தில் சத்திரக்குடி போகலூர்.
பாருங்கள், நம்ம வந்து இதுதான் இப்போ நம்ம இதை போட்டு தான் விரைவி சாப்பிட போகிறோம். நம்ம பப்ரோனிக்கு வேணுமா என்ன வேணும்னு அவரே சொல்லிடுவார். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து ரினியூ பண்ணியிருந்தோம். அதை வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தல்லா டிரைவிங் ஸ்கூலுக்கு நம்ம வந்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம தல்லா டிரைவிங் ஸ்கூலுக்கு வாசலில் நிற்கிறோம். நம்ம இது உள்ளே போயிட்டு இப்போ நம்ம லைசன்ஸை நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டு வந்திருக்கோம். அதை போய் காமிச்சு நம்ம இப்போ லைசன்ஸ் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ திருப்பி வெளியே கொஞ்சம் போக வேண்டியிருக்கு. நம்ம அதுக்கப்புறம் எங்கே போகலான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துக்கு பார்த்தீங்கன்னா தகசூசி தல்லா டிரைவிங் ஸ்கூல்னு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இதுக்குள்ளே ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் போடுறோம். ஓகே, நான் அதை தனியாக போட்டிருக்கேன். அதை எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்குறது, நம்ம எப்படி வந்து நம்ம இங்கே வந்து வாங்குறது எல்லாமே போட்டிருக்கேன். நம்ம சேனலில் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இது உள்ளே போகணும். சரியா, இது உள்ளே போயிட்டு இதாக இருக்குல்ல, இதுதான் தகசூசி தெரியுதா உங்களுக்கு? இதான் அந்த டிரைவிங் ஸ்கூலு. இது உள்ளே தான் இருக்குது. நம்ம இது உள்ளே போயிட்டு அப்படியே நேராக இங்கே வந்து அந்த பள்ளியாசலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பில்டிங் இருக்குது. பின்னாடி இந்த பில்டிங் நேராக பின்னாடி இருக்கும் அந்த பில்டிங்கு. சரியா, அது உள்ளே தான் நம்ம போய் வாங்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த ஆஃபீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆஃபீஸ்லாம் எப்படின்னா நம்ம இந்த தல்லா டிரைவிங் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த தல்லா டிரைவிங் ஸ்கூலுக்கு வாசல்லேயே இதெல்லாம் இருக்கும் இந்த ஆஃபீஸ்லாம். ஓகே, இதில் வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இது நம்ம என்னது டிரைவிங் லைசன்ஸு கூட இங்கே ரினியூஸ் என்ன டிரைவிங் லைசன்ஸு ரினியூவல் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஓகே, அங்கேயே அது போக எல்லா வேலையுமே இந்த ஆர்டி ஆஃபீஸில் என்னென்ன வேலைகள் இருக்கோ அந்த வேலைகள் ஃபுல்லாகவே இந்த ஆஃபீஸில் எந்த வேலையாக இருந்தாலும் இந்த ஆஃபீஸில் சொன்னீங்கன்னா இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தனியாக அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இப்போ அடுத்தப்ப எங்கே போகலான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே தான் நம்ம போகணும். ஓகே, இது உள்ளே தான் போய் நம்ம அப்பாயின்மெண்ட்டை காமிச்சா அவங்க வந்து நம்ம லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. ஓகே, நம்ம இது உள்ளே தான் போயிட்டு வாங்கிட்டு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைசன்ஸ் வாங்க போயிருந்தோம் இல்லையா, அப்படி வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சிட்டி ஃப்ளோர் வந்துருக்குறோம். ஓகே, பத்தா வந்தாச்சு. நம்ம பத்தா வந்து வண்டியை கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டிட்டு பார்க்கிங் பண்ணிவிட்டு சிட்டி ஃப்ளோர், அதாவது இது வந்து சிட்டி ஃப்ளோர் பார்க்கிங். ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகே, நம்ம இங்கே வண்டியை நிப்பாட்டியாச்சு, பார்க்கிங் பண்ணியாச்சு. பார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போ சிட்டி ஃப்ளோருக்குள்ளே போவோம். போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா காலைல டிஃபன் வேறு சாப்பிட்ணும். இப்போ ஒய்ஃப் வந்தாப்புல எங்கே இங்கே இது உள்ளே போனாப்லையா இல்லைன்னா அங்கே சாப்பாடு கடைக்கு போயிட்டாப்லையான்னு தெரில. சரி, நான் பார்க்குறேன், உள்ளே போயிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டி ஃப்ளோருக்குள்ளே நிற்கிறோம். சரியா, அதாவது அவங்க வந்து வேறு எங்கேயும் போகல, இங்கே தான் சிட்டி ஃப்ளோருக்குள்ளே வந்திருந்தாப்புல ஒய்ஃபு. ஓகே, இப்போ நம்ம மேலே ஏறுறோம். மேலே ஏறி இந்த கொஞ்சம் பாத்திரங்கள் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. அதை பார்க்குறக்காண்டி இப்போ மேலே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர். ஓகே, அந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மொபைல் சிஸ்டம், எலக்ட்ரானிக் சிஸ்டம் எல்லாமே, துணிமணி எல்லாமே இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. ஓகே, இந்தாருங்க, இந்த சைடில் ஃபுல்லாக அந்த சோப்பு, ஷாம்பு, ப்ரெஷ்ஷு, டூத் பேஸ்ட்டு, தஸ்பி, இந்த ஏரியா ஃபுல்லாக, அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஃபுல்லாகவே இது இருக்குது. ஓகே, கண்ணாடிகள் தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம வந்து கொடைகள்லாம் இருக்குது பாருங்கள்.
அதாவது அவங்களுக்கு கொடைகள்லாம் எல்லாமே இருக்குது இங்கே. ஆனால் ரொம்ப நீல கொடைகள் இல்லைன்னு சின்ன கொடை தான் இருக்குது. ஓரளவுக்கு இந்த சின்ன கொடைகள் தான் இருக்குது. வரல இது டிசைன் இந்தாருங்க, இது ஒன்று. இதோட பெருசுலாம் உண்டு. அந்த கொடைலாம் இங்கே இல்லை. ஓகே, டாய்ஸ்லாம் இருக்குது பாருங்க. நம்ம நேம மேலே போகணும். மேலே போயிட்டு பாத்திரங்கள் வந்து மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் துணிமணிகள்லாம் இந்த ஏரியாவில் இருக்குது. ஓகே பாருங்க, ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக இந்த ஏரியாவில் இருக்குது. செப்பல்ஸ் இருக்குது. இந்த செப்பல்ஸு இது வந்து ஆஃபர் வந்து என்ன போட்டிருக்காங்க, ஹெமல்ட் மென்ஸ் கேஷுவல் அப்படின்னு சொல்லி 30 ரூபாக்குள்ளது 25 ரூபாய் போட்டிருக்காங்க. மற்றபடி அந்தளவுக்கு பெரிய ஆஃபர்லாம் ஒன்றும் இல்லை. இந்த சட்டைகள்லாம் பாருங்க, இந்த சட்டைகள்லாம் 29 ரூபாக்குள்ளது 22 ரூபாயாம். ஓகே, 15 ரூபாக்குள்ள இந்த சட்டைகள்லாம் பாருங்கள். சட்டையும் போட்டுருக்காங்க, பனியனும் போட்டிருக்காங்க இந்த இடத்துல. இது வந்து 15 ரூபாக்குள்ளது 9 ரூபாயாம். ஒரு சின்ன சின்ன ஆஃபர்கள் தான் போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம அப்படி மேலே போவோமா? மேலே போய் பாத்திரங்கள் இருக்கான்னு பார்ப்போம். நம்ம பார்க்க வந்த அந்த இது இருக்கான்னு பார்ப்போம். சம்படம், ஏதோ சம்படம் வேணும் அப்படின்னாப்புல சம்படம் இருக்கான்னு பார்த்துட்டு மேலேயுமே லேடிஸ்க்கு ட்ரெஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். கீழே ஜென்ஸுக்கு ட்ரெஸ் இருந்துச்சுல்ல, மேலே பாருங்க இந்த ஏரியா ஃபுல்லாக லேடிஸ்க்கு இருக்குது ட்ரெஸ்ஸு. ஓகே, இந்த சூட் கேஸ்லாம் இந்த ஏரியாவில் சூட் கேஸ்லாம் இருக்குது பாருங்கள். அதுதான் சூட் கேஸு, பெல்ட்டு, சின்ன பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு, ஜாக்கெட்டு எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக லேடிஸ் ஏரியா அவ்வளோவுமே. அதுதான் உங்களுக்கு அந்த ஏரியா ஃபுல்லாகவே லேடிஸ் ஏரியா. பாத்திரங்கள் இங்கே இருக்குங்க. அந்த சைடில் இருக்குன்னு நினைக்கிறேன் பாத்திரங்கள். அங்கிட்டு இருக்குது பாத்திரங்கள். இதுதான் பாத்திரம் ஏரியா. ஓகே, இது உள்ள ஃபுல்லாக போயிட்டு நம்ம தேடி வந்தது நம்ம இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த பாருங்க, அலுமினிய சட்டிகள்லாம் அங்கே இருக்கு பாருங்க. ஜக்கு எல்லாமே இங்கே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? அந்த ஐஸு தண்ணி கொண்டு போகிறதுக்கு, ஐஸ் தண்ணி, ஐஸ் பெட்டி எல்லாம் கொண்டு போகிறதுக்கு இருக்குது. சில்வரில் தான் பார்க்கணும். சில்வரில் தான் பார்க்குறக்காண்டி தான் வந்திருக்காப்புல. என்ன இருந்துச்சா?
பெருசாக தான், சின்னதாக.
ரொம்ப சிறுசாக இருக்கோ? சம்பளம் பெருசு இல்லைண்ணே. சரி ரைட்டு பார்ப்போம்.
இந்த மாதிரி சட்டினா எவ்வளவு?
இது சட்டி தான் நீ வாங்கியிருக்கீல்ல, நீ உனக்கு சம்பளம் தானே வேணும்னு சொன்ன.
52 7 ரெண்டு செட்டு இருக்குது.
சரி ரைட்டு, அப்புறம் இல்லைன்னா வாங்க போவோம். நேரம் ரைட்டு, அடுத்த கடையில் வேறு எங்கே இருக்கான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க வந்தது இங்கே இல்லைனாலும் கத்தியை பாருங்கள். இது அவ்வளோ கத்திகள் சரிங்களா?
ஒரு கத்திக்கினே தனியாக ஒரு செக்ஷனே வச்சுட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். அதுபோக இது வந்து இந்த குக்கர் ஐட்டங்கள் ஃபுல்லாக ஜாமான் இருக்குது, ஸ்பேர்ஸு. இந்த குக்கர் ஐட்டம் ஸ்பேர்ஸ் இருக்குது இந்த ஏரியாவில். இது நான்ஸ்டிக் தவா பாருங்கள், அவ்வளோமே. இடியாப்ப குழல்லாம் இருக்குது இந்த பாருங்கள், இடியாப்பம் புளிகிறது. அதெல்லாம் எவ்வளவு ரேட்டு? 48 ரியாலாம். அதுதான் உங்களுக்கு பித்தளை. இது ஒரு சைஸு, இது சின்ன சைஸு. சின்ன சைஸ் வந்து 40 ரூபா, சிறுசு 40 ரியாலு, பெருசு 48 ரியாலு. இது சில்வரில் வந்து சில்வர் எவ்வளவு? 36, 35. Okay, silver. அப்புறம் வேறு என்ன வேணும்? சரி சரி, நம்ம போவோம், நேரம் ஆயிரும். நம்ம நின்றுட்டே இருந்தோம் வச்சுக்கோங்களேன், லேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம அடுத்த இந்த பேக்லாம் இருப்பாங்க அந்த சைடில், பேக்கு சூட்கேஸ் எல்லாமே இருக்குது. பெட்ஷீட்டு, கவரு, துண்டுகள், இந்த பிளாங்கெட்டு, ஓகே, முசல்லா எல்லாமே இருக்குது பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீழே போவோம். கீழே போயிட்டு அடுத்தப்பறம் நம்ம வேறு எங்கேயும் போயிட்டு அந்த இது இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, நம்ம தேடி வந்த அந்த சம்பளம் இருக்கான்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிட்டி ஃப்ளோரில் ஜாமான் வாங்கியாச்சு. ஓகே, சிட்டி ஃப்ளோரோட பில் எவ்வளவு?
115.
115 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஓகே, நம்ம அப்படி இதை கொண்டு போய் வண்டியில் வச்சுட்டு அப்படி சாப்பிட போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்ணோம். பொங்கல் வந்து இல்லைன்ட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பெஷல் தோசை ஆர்டர் பண்ணியிருக்கோம். தோசையை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு, செமையாக இருக்குல்ல பாருங்கள், எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். தோசை ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்குல்ல, ரொம்ப லென்த்தாக போகுது. தோசை பார்த்தாச்சு. அது போக பார்த்தீங்கன்னா சாம்பார், இது சாம்பாரில் இது வந்து மல்லி சட்னி, இது வந்து தக்காளி சட்னி, இது தேங்காய் சட்னி, இது சாம்பார். ஓகே, அது போக ஒய்ஃபுக்கு வந்து பூரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாருங்க, பூரி ஜம்முன்னு வந்திருக்கா. பூரி இது வெளிச்சம் இல்லாமல் இருக்கோ, இப்போ நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து பூரி வாங்கியாச்சு. ஓகே, நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல அப்படி நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் வந்து இந்த கடையில் வந்து எத்தனை வருஷமா வேலை பார்க்கீங்க?
10 வருஷமாக வேலை பார்க்குறேன்ப்பா.
10 வருஷமா வேலை பார்க்கீங்களா? சரி சரி சரி. உங்கள் ஊர்?
எங்கள் ஊர் வந்து ராம்நாடு பக்கத்தில் சத்திரக்குடி போகலூர்.
அப்படியா? சரி சரி சரி. இங்கே என்ன உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க?
இங்கே சேலரி 2 ரூபாய்க்கிட்ட வாங்குறேங்க.
2 ரூபாய்ட்டு வாங்குறீங்க இல்லையா? இது டைம்லாம் உங்களுக்கு வேலை டைம்லாம் எப்படி இருக்கும்?
வேலை டைம் 12 மணி நேரம் தான்.
12 மணி நேரம். காலைல எத்தனை மணிக்கு வருவீங்க இங்கே?
காலையில் 5 மணிக்கு வருவோம், வந்துட்டு 10 மணிக்கு போவோம்.
5 மணிக்கு வருவீங்க. காலைல 10 மணிக்கு போயிடுவீங்க. சரி, அப்புறம் 2:30க்கு நைட்டு 10 மணிக்கு போவீங்க.
ஆமாம், அடுத்து மதியம் 2:30க்கு வருவோம், 10 மணிக்கு போயிடுவோம். நைட்டு 10 மணிக்கு.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அவ்வளோ.
ஓ, லீவ் எதுவும் உண்டா உங்களுக்கு?
லீவு மாதத்துல ஒரு நாள் உண்டு சார்.
மாதத்துக்கு ஒரு நாள் லீவு.
ஒரு நாள் லீவு.
ஓ சரி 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 சரி.
வேறு உடம்புக்கு சரியில்லை அப்படின்னா லீவ் எடுத்துக்கலாம்.
லீவ் எடுத்துக்கலாம். இது எப்படி ஹாஸ்பிட்டல்லாம் உங்களுக்கு இங்கே கம்பெனி கொடுத்துரும்.
எல்லாமே கம்பெனியே கொடுத்துருவாங்க.
ஓ, இங்கே தனியாக உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லையா?
எங்களுக்கு இன்சூரன்ஸ் இருக்குது.
இன்சூரன்ஸ் இருக்கு இல்லையா?
ஆமாம், அந்த இன்சூரன்ஸில் கிளைம்.
ம் ம் சரி சரி சரி. அதனால பிரச்சனை.
சார் வயசு எத்தனை உங்களுக்கு?
எனக்கு வயசு 52.
52.
52 வயசு ஆகுது இல்லையா உங்களுக்கு?
52 வயசு.
சரி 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 சரி.
பிள்ளைங்கள எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
இது ஒரே ஹோட்டலில் 10 வருஷமாக இருக்கேன்.
10 வருஷமா இருக்கீங்க இந்த ஹோட்டல்லே, 10 வருஷமா இருக்கீங்க.
ஒரே ஹோட்டல், இது ஒரே
என்ன சொல்கிறேன்?
இல்லை பிள்ளைங்க எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
பிள்ளைய 3 பிள்ளைய, ஒரு பொண்ணு 2 பையனுங்க.
பையங்க எல்லாருமே கல்யாணம் கட்டி கொடுத்தீங்களா எப்படி?
பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
சரி சரி, படிச்சுட்டு இருக்காங்க.
பையன் 2 பேரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ 10 வருஷமா நீங்கள் இதே கம்பெனியில் இதே ஹோட்டலில் இருக்கீங்க இல்லையா?
ஒரே இடத்துலயே இருக்கேன். ஒரே இந்த ஹோட்டல் ஆரம்பித்து 2008 ஆரம்பித்தாங்க.
அப்போ இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் இருக்கும்? 2008 ஆரம்பிச்சாங்களோ?
நான் 2016 வந்தேன்.
2016 வந்திருக்கீங்க.
16 16.
14 16. சரி சரி சரி.
இப்போ 10வது வருஷம் நடக்குது.
10 வருஷம் நடந்துட்டு இருக்கு. சரி சரி. நல்லபடியாக போயிட்டு இருக்கு இல்லையா?
அதெல்லாம் ரூம் எல்லாமே நல்லாயிருக்கும்.
உங்கள் ரூம்லாம் நல்லா இருக்குதா? எங்கே பக்கத்தில் இருக்கா தூரமாக இருக்கா?
மேலேயே அதை தான், ஹோட்டலுக்கு மேலே, ஹோட்டலுக்கு மேலேயே அதெல்லாம் எல்லாமே
ஓ, இது மேலேயே இருக்குதோ? சரி சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். உங்களை பார்த்ததில் உங்கள்கிட்ட பேசினதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே தான்.
அல்ஹம்துலில்லாஹ். சரியா? இன்ஷால்லா. இப்போ எப்படி டெய்லி ஃபோன் பண்ணி பேசிக்கிடுவீங்களா வீட்டுக்கு?
ஊருக்கு பேசிக்கிறேன்.
இதில் ஐஎம்எல்ல பேசுவீங்க?
ஐயமலை பேசி
ஐஎம்எல்ல பேசிக்கிடுவீங்க. சரி சரி. எல்லாம் நல்லா இருக்காங்களா ஊரில்?
எல்லோரும் நல்லா இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரி, டியூட்டி முடிஞ்சுதா?
இப்போ நீங்கள் உங்களோட டியூட்டி முடிஞ்சு அப்படின்னா? சரி சரி சரி. இப்போ ரூம் போக வேண்டியதான். இப்போ சாப்பாடுலாம் உங்களுக்கு மத்தியானம் இங்கேயே சாப்பிட்டுக்கிடுவீங்க, ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிடுவீங்க.
ஆமாம், ரூம் சாப்பிட்டுக்கிற வேண்டியது. இங்கே தான் சாப்பாடு எல்லாம். மதியம், நைட்டு 3 நேரமும் இங்கே தான்.
3 நாள் இங்கேயே சாப்பிட்டுக்கிடுவீங்க. சரி சரி. எப்படி நீங்கள் டயம் என்ன உங்களுக்கு சாப்பாடு டைம்?
எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் சார்.
இப்போ நீங்கள் காலைல சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க,
சாப்பிட்டு முடிச்சுட்டேன். பசிக்கிற நேரம் சாப்பிட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சரி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
பசிக்கிற நேரம் சாப்பிட்டுக்கலாம், எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
என்ன வேணாலும் வாங்கி சாப்பிடலாமா? எப்படி சாப்பிட்டுக்கலாம்? ஓகே ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் பாய்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்ஷா அல்லாஹ் பாய், உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சார்.
சரி பாய், நீங்கள் அப்புறம் கிளம்புங்க. எங்களுக்காக நீங்கள் டைம் ஒதுக்கி உங்களை நீங்கள் பேசுனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, சரிங்க.
ஓகே பாய், ஓகே பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சிட்டி ஃப்ளோருக்கு வந்தோம். சிட்டி ஃப்ளோருக்கு வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். அதாவது வந்தது ஒரு வேலை, அதாவது சம்பளம் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் வந்தாப்புல, என்னை கூப்பிட்டு வந்தாப்புல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி சம்பளம் கிடைக்காதனால வந்ததுக்கு 115 ரியாலு. ஆமாம், 115 ரியாலுக்கிட்ட அங்கே பில்லு எங்கே சிட்டி ஃப்ளோரில். அது போக சாப்பாடு வந்து எவ்வளோ வந்துச்சு பில்லு? 11 ரூபாயா? 11 ரியாலு. ஓகேயா? ஆனால் வந்த வேலை முடியல கடைசியில். சரி ரைட்டு, பிரச்சனை இல்லை. வந்ததுக்கு நல்லா சாப்பிட்டாச்சு வயிறார. ஓகேயா? அது போக இந்த மாதத்துக்குள்ள ஜாமான் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு தான் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சு. சரி, அப்புறம் இது வந்ததோட அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்து வாங்கியாச்சு. ஓகே, இப்போ வாங்கிட்டு இப்போ நேராக வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்பியாச்சு. இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு, இப்போ தான் வந்தோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வேலைக்கு நம்ம கிளம்பிட்டு வைப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த அவங்க வந்து ஆடுக்கு வந்து இறை கொடுப்பாங்க. ஓகே, ஆடுக்கு வந்து அப்பப்போ நம்ம வீட்டில் உள்ள மிஞ்சினது வச்சது வாங்கினா எல்லாமே என்ன செய்வாங்கன்னா ஃப்ரீசரில் போட்டு வைப்பாங்க. ஃப்ரீசரில் போட்டு வச்சுட்டு அதை மொத்தமாக சேர்ந்ததுக்கப்புறம் அதை கொண்டு போய் எங்கள் ஓனரோட அண்ணன் வீடு இருக்குது. அவங்க வந்து ஆடு வந்து இது வளர்க்காங்கன்னு நினைக்கிறேன், ஆடு மாட்டு மந்தை. ஓகே, அவங்க வச்சுருக்காங்க போல இருக்குது ஆட்டு மந்தை. அதனால் அவங்க ஆடுகள் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களுக்கு அந்த ஆடுகளுக்கு வந்து இறை கொடுக்குறக்காண்டி நம்ம என்ன செய்வோம்னா இங்கே சேர்த்து வச்சு இதை கொண்டு போய் அவங்க அண்ணன் வீட்டில் போய் கொடுத்துருவோம். அவங்க அண்ணன் வீட்டில் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க அண்ணன் வந்து அவங்க ஆட்டுக்கு கொண்டு போவாங்க. அதனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இறையெல்லாம் ஏற்றி வண்டியில் ஏற்றிட்டு இப்போ நம்ம அவங்க அண்ணன் வீட்டுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே, கொண்டு போய் கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போன வேலையில் முடிஞ்சிச்சு. அந்த இறை கொடுக்க போனோம் இல்லையா, அதை போய் இறை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டு பக்கத்தில் நெருங்கிட்டோம். ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது நம்ம காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து காஃபி வேணுமா, அதனால் இப்போ அதை கரிப்பு காஃபிக்கு இன்றைக்கி போக சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா இங்கே வரல, நம்ம வேறு இடத்துக்கு தான் போய் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தோம். இப்போ இன்றைக்கி திருப்பியும் கரிபு காஃபிக்கு போங்க அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம வந்துட்டோம். கரிபு காஃபி பக்கத்தில் நம்ம வந்தாச்சு. நம்ம உள்ளே போயிட்டு அப்படி வாங்குவோம். வாங்கிட்டு அவனுக்கும் ஃபோன் பண்ணணும். நம்ம அப்துலுக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு அவனும் சாப்பாடு கேட்டான்னா அவன் அல்தஜாஜியில் கேட்பான். அந்த இருக்குல்ல, அந்த இதை தாண்டோடனே அல்தஜாஜ் இருக்குது, அங்கே கேட்டான்னா இதை ஒரேடியாக வேலை முடிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா நேற்று அதான் கேட்டேன் அவன்கிட்ட, உனக்கு அல்தஜாஜியில் வேணுமான்னு கேட்டேன் நேற்றா. ஆமாம், 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு அல்தஜாஜில் வேண்டாம், எனக்கு வந்து என்ன மேக்கில் போய் வேண்டாங்க அப்படின்ட்டான். சரி, திருப்பி மெனக்கிட்டு மேக்கு போனேன். ஓகே, இப்போ திருப்பி இன்றைக்கும் ஃபோன் பண்ணி கேட்போம். கேட்டுட்டு அவன் எங்கே போக சொல்கிறான்னு பார்த்துட்டு அவனுக்கும் வாங்கிட்டு போயிடலாம். அவன் வாங்க சொல்கிறானா இல்லையான்னு தெரில, ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு ஆர்டர் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு வந்து வாங்கியாச்சு, அந்த சால்டட் பிதினம் வாங்கியாச்சு. ஆனால் அவனை நம்ம அப்துலுக்கு வந்து ஃபோன் அடித்தேன். அப்துலுக்கு வந்து ஃபோன் போகவே இல்லை. என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு தெரில. ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுருக்கானா, ஆஃப் பண்ணால் காமிக்கும். ஆனால் இது வேறு என்னமோ சொல்லுது அரபியில், அது என்னது அப்படிங்கிறது சரியாக தெரியல. ஓகேவா, அதனால் நம்ம அவன்கிட்ட பேச முடியாதனால நம்ம அதை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு மட்டும் வாங்கிட்டு அப்படியே நம்ம ரிட்டன் ஆகிட்டோம். போய் இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அவனுக்கு அப்படியே திருப்பி ஏதாவது வேணும்னா அவன் பிறகு அவனாகவே ஃபோன் அடிப்பான். அவனாக ஃபோன் அடித்தான்னா அப்புறம் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ போய் கொடுத்துட்டு நம்ம வந்து சாப்பிடுவோம். மணி பார்த்திங்கன்னா மணி 3:15. நம்ம இன்றைக்கி லேட்டாக தானே சாப்பிட்டோம். இன்றைக்கி அங்கே போயிருந்தோம் இல்லையா, நம்ம அங்கே போய் காலைல கடையில் சாப்பிட்டோம்ல, கடையில் சாப்பிட்டே பார்த்திங்கன்னா வயிறு கம்முன்னு தான் இருக்குது. இன்றைக்கி இப்போ போயிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு, ஏன்னா மத்தியானம் சாப்பிட்ணுமே அப்படிங்கிறக்காக சாப்பிடாமையும் இருக்கக்கூடாதுல்ல, அதனால் சாப்பிட்ணும் அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் காலம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Okay friends, ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் ரைஸு. ஓகே, இந்த ஒயிட் ரைஸ் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம வேணும் இல்லையா சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, அந்த சாப்பாடு தான். அபியத் ரோஸு நம்ம கடையில் உள்ளதான் சாப்பாடு. அந்த சாப்பாடு வந்து நேற்று கொஞ்சம் இருந்துச்சு, அதனால இன்றைக்கி அதையே வச்சு மத்தியானம் சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதை வாங்கி அதை வச்சு சாப்பிட்லாம்னு சொல்லி ரெடி பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெடி பண்ணது. இது வந்து டூனா. சரியா? டூனாவை வந்து கிரேவி மாதிரி ரெடி பண்ணி ஜம்முன்னு தொக்கு மாதிரி வச்சிருக்காப்புல. டூனாவில் தொக்கு மாதிரி வச்சிருக்காப்புல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம வந்து இதுதான் இப்போ நம்ம இதை போட்டு தான் விரைவி சாப்பிட போகிறோம். இதுதான் நமக்கு சாப்பாடு. இது போக பார்த்தீங்கன்னா தொட்டுக்கூட ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சு கொண்டு வருவாப்புல. ஓகே, நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டு அடுத்த வேலைகள் இருக்குது. நான் என்ன வேலைகள்னு நான் சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்கிறேன். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மத்தியானம் சாப்பிட்டோம் இல்லையா? சாப்பிட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எங்கள் ஓனரோட அந்த மருமக இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்க மகன், அதாவது எங்கள் ஓனரோட மகன் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோடய ஒய்ஃபை போய் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாப்புல. சரி, ஃபோன் பண்ணாப்புல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. என்ன காரணம், இங்கேருந்து ஆள் வந்தாங்க எங்கள் கூட. இங்கேருந்து போயிட்டு திருப்பி அவங்கள போய் அப்படி கூப்பிட்டுட்டு அவங்க ரெடியாக இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு போனோடனே அவங்க ரெடியாக இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்தாச்சு பார்த்துவாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்தோடனேயும் அப்படி வந்ததுனால நம்ம என்ன ஆச்சுன்னா நம்மளால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி சரியான டிராஃபிக் வேறு. இங்கேருந்து போகிறக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. போயிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்கள அங்கேருந்து திருப்பி கூப்பிட்டு வந்து போகும்போதும் டிராஃபிக்கு, வரும்போதும் டிராஃபிக்கு, சரியான டிராஃபிக்கு, போதும் போதுங்கிற அளவுக்கு ஆகிட்டு அந்த அளவுக்கு இருந்துச்சு பார்த்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ரூமில் வந்து இருந்தேன். ரூமில் வந்து இருந்தோடனே பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல இந்த பையன் நம்மளை இவன் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தான் நம்ம அப்துல், இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ அவனுக்கு சாப்பாடு வாங்குறக்காண்டி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
பாண்டா இருக்கு இல்லையா, அந்த ரைட் சைடில் வருது பாருங்கள் பாண்டா. நம்ம பாண்டாவில் பக்கத்தில் நம்ம எப்பவும் போவோம் பாருங்கள், பீட்சா வாங்க. அந்த பீட்சா கடையில் போய் பீட்சா வேணுமா. அதுவுமே என்ன பீட்சான்னா ஏதோ ஒரு என்ன பப்ரோனியா என்னமோ ஒரு சொன்னார். அது எனக்கு சரியாக விளங்கலை. அப்புறம் நான் தான் சொன்னேன், அப்புறம் நான் போயிட்டு அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுறேன், நீ பேசியிருப்பா அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம பப்ரோனிக்கு வேணுமா என்ன வேணும்னு அவரே சொல்லிடுவார். சரியா? நம்ம சொன்னதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்துடுவோம். ஒரு பார்க்கிங் ஒரு இடம் எங்களுக்கு, அந்த இடத்துல அப்படி ஜம்முன்னு விட்ருவோமா, இந்த இடத்துல விட்ருவோம். பார்க்கிங் பண்ணுறது விட்டுட்டு நம்ம போவோம். போயிட்டு அவனை ஃபோன் பண்ணி கொடுப்போம். ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு என்ன சொல்கிறான்னு பார்த்து வாங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்படியே இந்த பீஸா கடை தான் வந்திருக்கோம். நம்ம எப்பவுமே வரோம் இல்லையா, இந்த பீஸா கடைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு நம்ம போய் ஆர்டர் போடுவோம். ஆர்டர் போட்டுட்டு இல்லை அவனுக்கு ஃபோன் பண்ணி கொடுப்போம். ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு அவன் என்ன சொல்கிறான்னு பார்த்து வாங்கிட்டு போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பையனுக்கு வந்து வாங்கிட்டோம். அப்துலுக்கு பீட்சா இந்த இருக்குல்ல, இதுதான் அந்த பீட்சா வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதோட பில்லு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, அதான் பில்லு.
அதாவது இது வந்து சீஸ் பீஸாவும் தெரியுதா உங்களுக்கு? பீஸா சீஸ்ன்னு போட்டிருக்கா. ஆமாம், பார்த்தீங்கன்னா 35 ரியால். ஓகே, நம்ம வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு மணி இப்போ எத்தனை ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 10:09, 10:10 ஆகிட்டு. ஓகே, இதுக்கப்புறம் எதுவும் வேலைகள் வருதான்னு தெரில. நான் போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்த அளவு என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நைட் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் சப்பாத்தியும் இன்றைக்கி நம்ம மத்தியானம் வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது இது டூனா ஃபிஷ்ஷில் கிரேவி மாதிரி வச்சுருக்காப்புல. அதுதான் நமக்கு இப்போ இன்றைக்கி இதை வச்சு தொட்டுக்கிட்டு இந்த சப்பாத்தி சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல வேலைகள் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சு. நம்ம அந்த பீஸா வாங்கி கொடுத்தோம் இல்லையா, பீஸா வாங்கி கொடுத்தோம். மணி பார்த்தீங்கன்னா மணி 10:30 ஆயிடுச்சு. நமக்கு அப்புறம் இதுக்கு மேலே எதுவும் வேலைகள் வந்து நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மேடம் வந்து வந்தாங்கன்னா 10 மணிக்குள்ளேயே வந்திருப்பாங்க. இதுக்குள்ளே மேலே ஏன்னா நேற்றே வந்தாங்க. நேற்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்து கடைகளுக்கு மட்டும் போயிட்டு வந்தோம். ஏன்னா நைட்டு தான் வந்தாங்க. வேலையே நேற்று நைட்டு தான் ஆரம்பித்து பார்த்துவாங்க. வந்து அவங்க வெளியே வந்துட்டு ஜாமான் வாங்கிட்டு உடனே உள்ளே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வரனால இன்றைக்கி வரல. இதுக்கப்புறமும் இனிமேல் வர மாட்டாங்க. ஓகே, அப்போ நமக்கு வந்து வேலைகள் முடிஞ்சிச்சு. நம்ம வந்து என்ன சொல்கிறது, எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி வீடியோக்கள் ஏதாவது குறைகள், குற்றங்கள், குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு வந்து மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. வேறு ஒன்றும் இல்லை, எல்லோரும் சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.